சிந்திப்போமே 1651. புழுங்க கடவது ஒன்று இல்லை. கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். உலகத்தையே விழுங்கி இருந்த ஒளி எப்போது மடங்கும் என்று காத்து கிடந்து நெருங்கும் இருள் போல என் தற்போதம் மண்டி இருந்தது. அது நீங்கும் சமயத்தை எதிர்நோக்கி இருள் முழுதும் நீங்கும் வண்ணம் ஞான ஒளியை பாய்ச்சி தன் கடைக்கண் பார்வையை செலுத்தி என்னை ஆண்டு கொண்டான் பஞ்சாக்கர ஞான தேசிகன். இனி இதற்கு முன் யான் இருந்த நிலையை எண்ணி எண்ணி பார்த்து வேதனை அடைய வேண்டியதில்லையே. அவனை கூடி மகிழ்ந்திருப்பது அன்றி எனக்கு வேறு செயல் யாதுதான் உளது. இப்படியாக பஞ்சாக்கரவன் ஞானம் அருளி ஆட்கொள்வான் என்று விளக்குகிறார் கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. விழுங்கி கிடந்த ஒளி அறல் பார்த்து மிடை இருள் போல் ஒழுங்கி கிடந்த என் உள்ளத்து ஒழிவு கண்டு ஓங்கு இருளும் மழுங்க கடைக்கணித்து ஆண்டான் பஞ்சாக்கர அண்ணல். இனி புழுங்க கடவது ஒன்றும் இல்லை, எஞ்ஞான்றும் புணர்ப்பு அன்றியே என்று ஶ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தனது ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலில் 14வது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். ஞான ஒளி பெறுவோம், மல இருள் நீங்குவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.